அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இப்போ பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ குடியரசு தின விழாவில் தமிழ்நாடு அலங்கார ஊர்தியில் இடம்பெற்றிருந்த கோவில். ஓகேங்களா? ஸோ குடியரசு தின விழா சிறப்பு ஊர்தி தமிழ்நாடு அலங்கார ஊர்தியில் எந்த கோயில் வந்து இடம்பெற்றிருந்தது அப்படின்னு கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்னன்னா உத்தரமேரூர் பெருமாள் கோயில். ஓகேங்களா? ஸோ சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ உத்தரமேரூர் பெருமாள் கோயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடியரசு தின விழாவோட சிறப்பு அந்த வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருந்ததுங்க. ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, இந்த வீடியோக்கான ஒரு 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ உங்களுக்கு அப்படியே ஒரு ஆன்சரை நீங்கள் டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள், ஆன்சரை கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். புதுடெல்லியில் நடைபெற்ற உலக உணவுப் பொருள் கண்காட்சியில் பங்குதாரர் நாடாக இருந்தது எது? பாருங்கள், புதுடெல்லியில் 2024 உலக உணவுப் பொருள் கண்காட்சி நடைபெற்றதுங்க. ஓகேங்களா? ஸோ 2023 ஓகேங்களா? ஸோ அதில் நம்ம நாட்டோட பங்குதாரர் நாடாக வந்து இருந்தது எது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி நெதர்லாந்து. ஓகேங்களா? ஸோ நெதர்லாந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பங்குதாரர் நாடாக வந்து காணப்பட்டது. முழு வந்து இலக்கு, ஸோ எந்த நாடை வந்து முழு இலக்காக வச்சுருந்தாங்க அப்படின்னா ஜப்பானை தான் வந்து முழு இலக்கு நாடாக வச்சு இந்த உணவுப் பொருள் கண்காட்சி வந்து நடத்தப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த உணவுப் பொருட்களை பற்றியும் அந்த உணவு முறைகளை பற்றியும் தெரியப்படுத்துன்றதுக்காக தான் அந்த கண்காட்சி புதுடெல்லியில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நடத்தியிருப்பாங்க. அடுத்து பண்டாரன் ஊக்கத்தொகை திட்டம் எதனுடன் தொடர்புடையது? ஓகே, பண்டாரன் என்ற ஊக்கத்தொகை திட்டம் வந்து எதனுடன் தொடர்புடையது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன? விளைபொருள்கள் சேமிப்பு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பண்டாரன் அப்படின்ற அந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களோட அந்த விளைபொருட்களை என்ன பண்ணலாம், ஒரு 3 மாதம் வந்து சேமித்து வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு கொடுக்கப்படக்கூடிய மானியம் தான் என்னன்னு சொல்கிறாங்க, பண்டாரன் அப்படின்னு வந்து என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ குறைந்தபட்சம் 15 நாட்களுக்கு மேலே சேமித்தா தான் அந்த மானியத்தை நம்மளால் என்ன பண்ண முடியும், வாங்க முடியும். ஓகேங்களா? 15 நாட்களுக்கு உள்ளே சேமிக்கிற அந்த விஷயங்களுக்கு என்ன பண்ண முடியாது, மானியம் கிடைக்காது. 15 நாட்களுக்கு மேலே 3 மாதங்கள் வரை சேமிக்கிற அந்த சேமிப்பு பொருட்களுக்கு என்ன பண்ணுறாங்க, மானியம் கொடுக்குறாங்க. அதுக்கான திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்டாரன் ஊக்கத்தொகை திட்டம். அடுத்து தாந்தலம் எனும் தனிமம் எங்கு கண்டறியப்பட்டது? பாருங்கள், தாந்தலம் அப்படின்ற அந்த ஒரு குறைக்கடத்தியாக பயன்படக்கூடிய அந்த தனிமம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்த கண்டறியப்பட்டது தற்போது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சட்லெஜ் ஆறு. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சட்லெஜ் ஆறுல தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தாந்தலம் அப்படின்ற அந்த தனிமத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து குறைக்கடத்திகளில் பயன்படக்கூடியதாக வந்திருக்கு. இது 1802 தான் வந்து முதல்ல வந்து கண்டுபிடிக்கப்பட்ட தனிமமாக இருக்கும். இது பரவலாக வந்து பல்வேறு நாடுகளில் காணப்பட்டாலும் இங்கே சட்லெஜ் ஆற்றில் கிடைச்சிருக்கிறது வந்து பார்த்தா நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை வந்து ஏற்படுத்தக்கூடியது தான்.
தற்போது அபினி மற்றும் ஓபியம் போன்ற செடிகளை தடை செய்த நாடு. பாருங்கள், அபினி மற்றும் ஓபியம் போன்ற அந்த செடிகளை என்ன பண்ணக்கூடாது, பயிரிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை செய்த அந்த நாடு எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஆப்கானிஸ்தான். பி தாங்க இதுக்கான ஆன்சர். பாருங்கள், இந்த ஹபினி மற்றும் ஓபியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஏற்றுமதி கொண்ட நாடாக வந்து ஆப்கானிஸ்தான் வந்து காணப்பட்டதுங்க. இப்போ இந்த தடை செய்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பொருளாதாரம் வந்து நான் இருக்குது மிகப்பெரிய அளவில் வந்து பின்னடைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அப்போ அபினி மற்றும் ஓபியத்தை வந்து தடை செய்த நாடு எதிரான ஆப்கானிஸ்தான். அடுத்து உலகின் 8வது அதிசயமாக கருதப்படும் அங்கோவாட் கோவில் எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? பாருங்கள், இப்போ உலகத்தோட 8வது அதிசயமாக என்ன பண்ணியிருக்காங்க, கம்போடியாவில் இருக்கக்கூடிய அந்த சூரியவர்மனால் கட்டப்பட்ட அங்கோவாட் விஷ்ணு கோவில் தான் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த கோவில் வந்து பார்த்தா எந்த நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஸோ 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சூரியவர்ம மன்னனால் கட்டப்பட்ட அந்த அங்கோவாட் விஷ்ணு கோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்போடியாவில் காணப்படக்கூடியது உலகின் 8வது அதிசயமாக இப்போ வந்து கூறப்படுகிறது. இது என்ன பண்ணியிருக்காங்க, நாளடைவில் பௌத்த கோயிலாக வந்து மாறி இருக்கும். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து தற்போது டிங்னேஷ் எனும் குறுங்கோளை வெற்றிகரமாக கடந்த லூசி விண்கலம் எந்த ஆண்டு விண்ணில் ஏவப்பட்டது? பாருங்கள், அந்த லூசி விண்கலம் அப்படின்ற விண்கலம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, முன்னே விண்வெளிக்கு அனுப்பிட்டிருப்பாங்க. அது இப்போ டிங்னேஸ் அப்படின்ற அந்த ஒரு குறுங்கோள் மேலே மோத இருந்து அதிலிருந்து வெற்றிகரமாக கடந்து போயிருக்கும். ஓகேங்களா? அப்படி கடந்து போன அந்த லூசி விண்கலம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு விண்ணில் ஏவப்பட்டது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2021. ஸோ 2021 தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த லூசி விண்கலத்தை வந்து விண்ணில் வந்து ஏவியிருப்பாங்க. அடுத்து குஷா திட்டம் என்பது. பாருங்க, குஷா திட்டம் அப்படின்ற திட்டம் வந்து எதனுடன் தொடர்புடையது? குஷா திட்டம். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சொந்த நீண்ட தூர வரம்புடைய வான் பாதுகாப்பு அமைப்பு. ஓகேங்களா? பாருங்கள், ஸோ ரெண்டு தொடர்ச்சியான ரெண்டு அந்த ஏவுகணைகளை வந்து வச்சு என்ன பண்ணுவாங்க, தொடர்ச்சியாக அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏவுகணைகள் வந்து வெளியேற்றுவாங்க. அப்படி இந்தியாவோட நீண்ட தூரம் வரம்புடைய ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு தான். ஸோ எதிர் நாட்டோட அந்த மிசைல்ஸ் எதுனா இருந்தால் என்ன பண்ண முடியும், இது மூலமாக நம்மளால் வந்து தடுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, இரும்பு கவச அமைப்பு அப்படின்ற ஒரு அமைப்பு வச்சுட்டு இருக்காங்க. ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா S-400 அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து வச்சுருக்காங்க. அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரியாட் அப்படின்ற ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. அப்போ அதே போல் இந்தியாவும் என்ன பண்ணியிருக்காங்க, குஷா திட்டம் அப்படின்ற திட்டம் மூலமாக என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ இது இந்தியாவோட சொந்தமாக வந்து தயாரிக்கப்பட்ட ஒரு நீண்ட தூரம் வரக்கூடிய ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு வந்து உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து தற்போது அங்கீகரிக்கப்பட்ட காஸ்கேவி என்னும் மருந்து எந்த நோயுடன் தொடர்புடையது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? தாலசீமியா. ஸோ தாலசீமியா அப்படின்ற நோயோட தொடர்புடையதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காஸ்கேவி அப்படின்ற மருந்து. அதாவது கதிரறிவால் ரத்த சோகை தாலசீமியான்னு சொல்லுவாங்க. நம்ம ஆர்பிசி ரெட் பிளட் செல்ஸில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் பற்றாக்குறையால் ஏற்படக்கூடிய அந்த நோய் தாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த காஸ்கேவி மருந்து அப்படின்றத வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து இதை வந்து அனுமதி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வழங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ தாலசீமா அப்படின்ற நோய்க்கு வந்து தான் மருந்தை வந்து இதை பயன்படுத்த போகிறாங்க, காஸ்கேவி. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க, IISR. ஓகேங்களா? IISR Chandra என்பது பாருங்கள், IISR Chandra அப்படின்றது என்ன? ஸோ எதுங்க? புதிய வகை கருப்பு மிளகு. அதாவது நம்ம இந்த கோழிக்கூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மசாலா பொருட்களோட ஆராய்ச்சி மையம். ஸோ கேரளா தான் தெரியும், வாசனைகளோட அந்த நாடுனா வந்து பார்த்தீங்கன்னா கேரளா தான். அப்படி இருக்கக்கூடிய அந்த கோழிக்கூட்டில் தான் இந்திய மசாலா பொருட்கள் ஆராய்ச்சி மையம் வந்து காணப்படுது. அந்த ஆராய்ச்சி மையத்தால் என்ன பண்ணியிருக்காங்க, சோமகுண்டி மற்றும் கொமன்குடி அப்படின்ற ரெண்டு கருப்பு மிளகு ரகங்களை ஒன்றா சேர்த்தான் ஒரு புதிய ரகமான IISR அப்படின்ற ஒரு சந்திரா அப்படின்ற ஒரு புதிய ரகத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து கருப்பு மிளகு அப்படின்றத வந்து இதை குறிக்குது. ஓகேங்களா? அடுத்து உலகின் இரண்டாவது பெரிய சிலந்தி புதைப்படிவம் எங்கு கண்டறியப்பட்டுள்ளது? ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாவது பெரிய சிலந்தி புதைப்படிவம் வந்து எந்த இடத்த வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் ஆஸ்திரேலியா. ஓகேங்களா? ஸோ அதனோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மெகாமாடோனியம் மெகிஸ்கி. ஓகேங்களா? மெகமாடோனியம் மெகிஸ்கி அப்படின்ற பெயர் கொண்ட அந்த சிலந்தியோட புதைப்படிவம் தான் வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து கண்டுபிடிக்கப்படுகிறது. இதுதான் இரண்டாவது பெரிய சிலந்தி புதைப்படிவம். ஓகேங்களா? இது உலகத்திலே கிடைச்ச இரண்டாவது மிகப்பெரிய சிலந்தி புகைப்படம் வந்து இதுதான் ஆஸ்திரேலியாவில் தான் வந்து கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்து உங்களுக்கான இந்த வீடியோக்கான கேள்வி, சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து 2024க்கு பிறகு விலக முடிவு செய்துள்ள நாடு எது? ஏன்னா சர்வதேச விண்வெளி நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட 25வது ஆண்டு விழா வந்து கொண்டாடி முடித்தாங்க. ஸோ அப்போ 2024க்கு அப்புறம் இந்த நிலையத்திலிருந்து நான் பின் வெளியேற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது எந்த நாடு அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். 4 நாட்கள் கீழே இருக்குது. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ எப்பவும் போல் நம்ம என்ன பண்ணலாம், வேகமாக ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம் பாருங்கள். குடியரசு தினாவில் எந்த தமிழ்நாடு அலங்கார ஊர்தியில் இடம்பெற்ற கோவில் உத்தரமேரூர் பெருமாள் கோவில். உலக உணவுப் பொருள் பங்குதாரர் நாடாக இருந்தது நெதர்லாந்து. பண்டாரன் ஊக்கத்தொகை வந்து பார்த்தீங்கன்னா விளைபொருட்களை 3 மாதம் சேமிக்கிறதுக்கான சந்து மானியம். தாந்தலம் என்ற தனிமம் எங்கு கண்டறியப்படுதுன்னா சட்லஜ் ஆறில். தற்போது அபினி மற்றும் ஓபியம் செடிகளை வந்து தடை செய்த நாடு வந்து ஆப்கானிஸ்தான். உலகின் 8வது அதிசயமாக கருதப்படும் அங்கோவாட் விஷ்ணு கோயில் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. டிங்னேஸ் எனும் குறுங்கோளை வெற்றிகரமாக கடந்த லூசி விண்கலம் எப்போ ஏவப்படுதுன்னா 2021. குஷா திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட சொந்த நீண்ட தூரம் வரக்கூடிய ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு. தற்போது அங்கீகரிக்கப்பட்ட காஸ்கேவி மருந்து எந்த நோயுடன் தொடர்புடையதுன்னா தாலசிமியா. IISR Chandra என்பது புதிய வகை கருப்பு மிளகு. உலகின் இரண்டாவது பெரிய சிறந்த புதைப்படம் எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஆஸ்திரேலியாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து 2024க்கு பிறகு விலக உள்ள நாடு எது? ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் நடத்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த 10 கொஸ்டின்ஸ் பயங்கரமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.